ஒரு காலத்துல ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு தந்திரமான நரி இருந்துச்சாம். அது உணவுக்கு வேட்டையாடுறதுக்காக தன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துச்சு. ஒரு நாள் அது காட்டோட ராஜாவான சிங்கத்துக்கிட்ட போய், வலிமையான சிங்கமே, நான் உங்களுக்கு சேவை செஞ்சு உங்களுக்கு என்னென்னைக்கும் உணவு கிடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிச்சான். புத்திசாலியான சிங்கம் நரியோட தந்திரத்தை புரிஞ்சுக்கிச்சு. ஒரு நாள் சிங்கமும் நரியும் ஒன்னா வேட்டையாட போனாங்க. நரி வந்து ஒரு மானை சுட்டி காட்டுச்சு. சிங்கம் அதை விரைவா வீழ்த்திடுச்சு. பின்னர் சிங்கம் வந்து உணவை மூன்று பாகமா பிரிச்சுச்சு. முதல்ல சிங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, நான் வந்து இந்த காட்டோட ராஜா, அதனால முதல் பாகம் எனக்கு தான், ரெண்டாவது பாகமும் எனக்கு தான், ஏன்னா நான் தானே இரைய வந்து வீழ்த்தினேன், அதனால ரெண்டாவது பாகமும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லிச்சான். நரி மூன்றாவது பங்கு தனக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துச்சு. ஆனா சிங்கம் அதுக்கு என்ன சொல்லுச்சுன்னா, நீ வந்து இந்த காட்டோட குடிமகன், நீ வந்து எனக்கு வரி செலுத்தணும், அதனால மூணாவது பங்கும் எனக்கு தான் அப்படின்னு சிங்கம் வந்து சொல்லிடுச்சான். தன்னோட தவறு உணர்ந்த நரி ஒரு நல்ல பாடத்தை கத்துக்கிட்டு இனிமே தன்னோட சொந்த உணவுக்காக தான் தான் வேட்டையாடணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிச்சான்.